பார்த்து நமது குழுவில் உள்ளவர்கள் ஆர்டர் செய்யலாம். ஆர்டர் முடிவில் எடுத்து தரப்படும். அந்த மீன்களை பார்த்தோன்னா அது நம்ம திருச்சி கடைக்கு போகுது. கடல் வரால், முரல் கொலா.
12 கிலோ மட்டும்
அதில் ஒரு 12 கிலோ சென்னவரை அந்த கடைக்கு எடுத்து கொடுங்க. சென்னவரை பிரித்து எடுத்து கொடுங்க.
சங்கரா அவங்களுக்கு போகுதுங்களா?
சங்கரா அவங்களுக்கு சென்னவரை 12 கிலோ வச்சு அவர் கொடுங்க.
ஐஸ் அள்ளி போட்டு பண்ண.
ஐஸ் அதில் அள்ளி போட்டு பாக்ஸில் மூடி எடு மச்சான். இப்போ நம்ம மீன் கடைக்கு என்ன எடுத்துருக்கோன்னு பார்த்தா நாளை புதன்கிழமைக்காக இந்த சிலந்தான்ற மீன் எடுத்துருக்கேன். இது தூண்டில பிடிக்கிறது, ஆழ்கடலில் தூண்டில தான் பிடிபடுது.
ஆனால் பெரிய பெரிய மீனாக எடுத்து போகிறாங்க.
அதான் அது அங்கே திருச்சிக்கு போகுது. நம்ம காலையில் எங்கே எடுத்துக்கலாம். அப்படி எதுக்குன்றதான்.
இப்போ சொன்னேன் நான் மீன் ஃபோன் பண்ணி சொன்னேன்.
இது ரெடி ஆயிடுச்சு. என்ன அந்த கலப்பு மீன் 200 ரூபாய் கேட்டீங்க. அப்புறம் அது எறா 200 ரூபாய் கேட்டீங்க.
வேறா
எடுத்து வச்சிருக்கு, பேக் பண்ணியிருக்கேன்.
இதெல்லாம் வெளில போகுதா?
இல்லை, இது நம்ம கடைக்கு தான்.
இது எவ்வளோ இது?
இது 300 ரூபா கிலோ சிலந்தான். இது 300 ரூபா. நெத்திலி 260. சேராங்கண்ணி. வேறு எதாவது கேட்குறீங்க? வஞ்சிரம் பார்த்தீங்கன்னா 700.
சரி, எறாவை கட் பண்ணிட்டு இந்த மீன் கொடுங்க.
எறா கட் பண்ணி கொடுத்தலாமா? வீட்டில் க்ளீன் பண்ணிடுறீங்களா?
நான் கட் பண்ணி
இதில் 1 கிலோ போட்டு கொடு. எறா கட் பண்ண சொல்கிறாரு.
உங்களுக்கு தாங்க அது.
பேக்கிங் பாருங்க.
ரெண்டுமே பேக்கிங்.
சங்கரா
ரெண்டுமே பேக் பண்ணிடுச்சா?
உள்ளே இருக்கு தனக்கு.
நவரை மட்டும் 12 கிலோ.
சார் ஒன்றும்
கொஞ்சம்
டக்கு டக்கு நள்ளி போடுங்க, டைம் ஆகிட்டு இருக்கு. பஸ்ஸை பிடிக்கணும் பாரு.
தூக்கி போட்டுருண்ணா. இதை தூக்கி
பஸ் விட்டுருவியா? அது பொறுமையாக வாங்கிட்டு வந்துருக்கலாம். வஞ்சிரம் கூட இப்போ வந்திருக்கு, வாங்கிக்கலாம். இப்போ 4 வஞ்சிரம் வந்திருக்கு.
இதை தூக்கி இது வந்து அவங்க
ஈவினிங்கில் தான் வருமாண்ணா?
ஏலம் கேட்டுட்டு இருக்கு.
இந்த கப்ஸ் வந்து அவங்களுக்கு தேவையா?
எது?
ஈவினிங்கில் தான் வருமா ஃப்ரெஷ்ஷாக?
இதை எடுத்து போட்டுட்டா
மதியம் வர்ற போட்டில் வாங்குறது. இது எல்லா டைம் தான் போட்டு வந்துட்டு இருக்கு. எல்லா டைமும் வாங்க வேண்டியதான்.
சங்கரா யாருக்கு?
சங்கரா அவங்களுக்கா?
சங்கரெல்லாம் உங்களுக்கு அதை பற்றி பேசவே பேசாது. அங்கே தான் மாதிரி ஒரு நாளைக்கு வரும்.
சரி, இன்னொரு நாள் வாங்கிக்கிறேன் நான்.
இந்த மீன் மேலே ஆசைப்படுறீங்களா? சிலந்த மேலே இன்னொரு நாளைக்கு வாங்கிக்கலாம், நான் ரெடி பண்ணி தரேன்.
இல்லை இல்லை, வேணாம் வேணாம், இன்னொரு நாள் வாங்கி 400 ரூபா போட்டுறேண்ணா.
சரிங்க. தேராங்கண்ணி நெத்திலி எடுத்துருக்குங்க. கிலோவுக்கு ஒரு 60 கவுண்ட் வரும். இதில் என்ன வைக்க போறீங்க?
சங்கரா.
அடுத்தது இந்த வெக்கடை மீன் எடுத்திருக்கு. தூண்டில் மீன் தான் இது. இதெல்லாம் கலப்பு, இந்த கண்டல் சங்கரா அது மாதிரி. இது மொழியான். இந்த விலை மீன் பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 கிலோ தான் தற்போது கிடைத்தது. இது பார்த்தீங்கன்னா கல்லூரி. இது கிளி குருஃபர், இது பெப்பர் குருஃபர். வஞ்சிரம் இப்போதைக்கு ஒரு 1.5 கிலோ சைஸில் ஒரு 2 மீன் தான் கிடைச்சிருக்கு. இப்போ கூட லைவாக ஏலம் கேட்டுட்ருக்கோம். ஆர்டர் ஆனால் எடுப்போம். ஓகேங்க, thanks. இது கிளி குருஃபர், இது பெப்பர் குருப்பர். சாரி, இதுவும் பெப்பர் குருப்பு தான், இதுவும் பெப்பர் குருப்பு தாங்க, குருப்பர் தாங்க.
இது வெக்கடை. இது பார்த்தீங்கன்னா இறைச்சி கொடுவா, பெரிய சைஸ். இது
வடலூர்.
வடலூரா?
வடலூர் மந்தாரம்.
மந்தாரக்குப்பம். ரைட், அவனோட கான்டாக்ட் பண்ணிட்டு கொடுக்க போகிறதுக்கு முன்னாடி எங்கே வாங்குறேன்னு கேட்டுக்க. அந்த இது 2 கிலோ கவலை கேட்டிருந்தாங்களா?
மந்தாரம்.
அது ஏன் 2 கிலோ கவலை கேட்டிருந்தாங்களா?
2 கிலோ கவர். மந்தாரக்குப்பம்னு சொல்லிருக்காங்க.
மந்தாரக்குப்பம்னு சொல்லிருக்காங்க. வடலூரில் வாங்குறீங்களா? எனக்கு கன்ஃபார்ம் பண்ணிட்டு பார்த்து கொடு. அவங்ககிட்ட பேசிட்டு கொடு. இது சைஸ் பார்த்தீங்கன்னா 1 கிலோ சைஸில். இது மொசப்பாறை இது பேர். இந்த காணாங்கத்தை கொஞ்சம் எடுத்துருக்கு.
தம்பி எடுக்கணும்.
கரெக்டாக இருக்குங்களா?
12 கிலோ தானே கேட்டவரா? 13 போடு.
13 நல்லுங்க. 13
குழப்பாத, 13 போடணும் போடணும்.
18.
ஆ
பார்த்து போதும்.
ஆ ஓகே ஓகே. ஆ கரெக்டாக இருக்கு. அந்த சென்னவரை கீழே கிடக்கு போகிறேன். சென்னவரை தரேன், அந்த பாக்ஸ் தரேன். இந்த சென்னவரை இப்போ தாங்க வாங்கிட்டு வந்தது, கொட்டிருக்கோம். காலையில் கொடுக்க கரெக்டாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா திருச்சி நம்ம மீன் கடைக்கு போகுது. இது ஒரு 20 கிலோ எடுத்துகிட்டு அங்கே 10 போகுது, இங்கே 10 வச்சுக்கிறோம். லைவ் தம்பி வண்டியில் ஏற்றுறாங்க பாருங்க. நம்ம திருச்சி கடைக்கு டைம் ஆயிடுச்சு, பஸ்ஸுக்கு அதான் கொஞ்சம் வேகமாக போகிறாங்க. இது பேக் பண்ணுங்க படப்படன்னு.
சங்கராமா அவங்களுக்கு தானா?
எந்த சங்கரா?
இது
இப்போ கூடையில் வச்சுருந்ததில்ல, அனுப்பிட்டீங்களா?
எடுத்துட்டாங்க.
சங்கராக்கு அங்கே மரியாதை அதிகம், இங்கே நமக்கு ஒன்றும் மூமெண்ட் இல்லை, அதனால தான் அனுப்புறது.
சங்கரா இது சின்னது நம்மளுக்கா? இல்ல கலந்து வந்திருக்கு.
இதெல்லாம் நம்மளுது.
நான் வரக்கூடாது.
அவரை
கலந்து வந்திருக்க.
நவர கணக்கு அது அவ்வளோதான். ஓகேவா? சின்ன சின்ன சங்கரா கூட வந்திருக்கு. உங்களுக்கு நான் சொல்லி கிளாஸ் எடுக்கணும் போல இருக்கு.
இப்ப சங்கராவை பொறுக்கணும்.
சங்கரா தனியாக, சின்னவர் தனியாக பொறுக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இறைச்சி கொடுவா இருக்கு. இது கிலோ 300 ரூபாய்க்கு தராங்க. தேவலாம் கேட்கலாம். நம்ம குரூப்பில் வாட்ஸ்அப் குழுவில் உள்ளவர்கள்.
ஏன்னா
இந்த வெக்கடை மீன், குருஃபர், காணாங்கத்தை, அயல ஃபிஷ், மொசப்பாறை, டிராவலி ஃபிஷ், பெப்பர் குருஃபர், பேரட் குருஃபர், கல்லூரி, கோபியா, சாரி. இந்த வெள்ளை மீன் 1.5 கிலோ தான் மொத்தமாக கிடைச்சிது. இது முழியான் சங்கரா, கண்டல் சங்கரா, வெக்கடை. இது தேராங்கண்ணி நெத்திலி, சிலந்தான். இந்த சென்னகர சங்கரா கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துருக்குங்க. நாளைக்கு கடைக்கு இதான் எடுத்துருக்கோம் இப்போதைக்கு. அப்புறம் மார்னிங் எடுக்கிறது பார்த்தீங்கன்னா டைம் ஆகிடும். காலையிலே பிஃபோராக தேவைப்படுறவங்க இதை பார்த்துட்டு தங்களுக்கு பிடித்தமான மீன்களை ஆர்டர் செய்யலாம்.
இது நமது அருகில் உள்ளவர்களுக்கு மட்டுமே ஆர்டர் முறையில் டெலிவரி கொடுக்குறோம். ப்ளஸ் நம்ம மீன் கடையில் மீன் விற்பனை கவுண்டரில் நடைபெறுங்க. மிக தொலைவில் உள்ளவர்களை நம் 10 கிலோ 20 கிலோ ஆர்டர் மட்டுமே எடுத்துக்கொள்கிறோம். அதாவது சிதம்பரம், கடலூர், குறிஞ்சிப்பாடி, வடலூர், புவனகிரி, எங்களை சுற்றி விழுப்புரம், விருத்தாச்சலம், பண்ருட்டி இந்தமாரி ஊருக்கு சில்லறை ஆர்டர்கள் கொடுக்குறோம். மற்றபடி ரொம்ப லாங்காக உள்ளவங்களுக்கு மொத்த ஆர்டர் தாங்க.
மீன்
ஆண்ணா சொல்லுங்கண்ணா.
மீன் என்ன மீன் அது?
இதெல்லாம் மீன் தான். சங்கரா இருக்குது, சென்னவரை இருக்குது, நெத்திலி இருக்குது, வெலை மீன் இருக்குது, பாறை இருக்குது. என்ன அந்த எந்த மீன் இருக்குது? சிலந்தான் இது பேர். காணாங்கத்தை இருக்குது, அது பேர் கல்லூரி.
மீன் என்ன மீன்?
கிலோ 450 ரூபா அது.
வேலை போடுங்க ஏதா
இந்த பாக்ஸ் இருக்கு.
வேறு அதை விட்டா மீன் எறா இருக்குது, எறா இருக்குது.
பெரிய இறாவா?
பெரிய எறா நார்மலாக இருக்குது. அந்த எறாவை எடுத்து காட்டுங்க.
அதுதான் அதான்.
மூடி
நீ பாறை எவ்வளோ? உரிக்கணுமா அது?
இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல. உரிக்கிறலாம் செதில் தான் அடிக்கணும். உரிக்கிற பாறைன்றது வேற, இது உரிக்கிற பாறை கிடையாது.
அப்படியே அரிஞ்சு போடணும்.
அஞ்சு போட வேண்டியதான்.
பாப்பி படம் போ.
அது வேலை தெரிஞ்சுக்கணுமா?
அது எவ்வளோ?
400 ரூபா கிலோ.
400.
காணாங்கத்தா 180. இந்த மீன் 500 கிலோ. வெலை மீன், வெலை மீன், வெலை மீன்.
என்ன மீன்? சங்கராவா?
இது வெலை மீன் கூட பண்ணுவாங்க. 500 ரூபா கிலோ. இந்த எறா கிலோ 300 ரூபா. மீன்லாம் இப்போ தாங்க வந்து இறக்குனது மதியமாக. நாளைய கடைக்கு தான் எடுத்துருக்கோம் இப்போ.
இந்த மீன் எவ்வளோ?
விலை மீன் அது.
எந்த மீன் கேட்குறீங்க? அந்த மீன் வேணுங்களா? 500 கிலோ அது. அந்த மீன் 500 கிலோ போடலாங்களா? இது பரங்கிப்பேட்டை மீன்கள் ப்ளஸ் புதுச்சத்திரத்தில் கடல் உள்ள கடை உள்ளது. மிஸ்டர் வேலு நாச்சியார் கேட்குறாங்க, ஆர்டர் பண்ணுறேன்னு எப்படி பண்ணுவது? எங்களது நம்பர் இதை இருக்கு பாருங்க, இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.
ஏன்னா அது வஞ்சிரம் வஞ்சிரம் வாங்கி
வஞ்சிரம் 700 ரூபாங்க கிலோ. அங்கே ஸ்பாட்லேயே 750 ரூபாய்க்கு மேலே தான் கொடுத்து எல்லாம். நாங்கள் சும்மா இடையில கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிக்கிறது.
சங்கராவை பொறுத்தளவுக்கு நம்மகிட்ட கொஞ்சம் தாங்க கிடச்சிது, அதிகமாக கிடைக்கல. இந்த பாருங்க, எவ்வளோதான் எடுத்திருக்கு. இதான் கிடச்சிது நம்ம பர்ச்சேஸில்.
எதுனா எடுத்துக்கிறீங்க? வேற ரெண்டுமே எப்படி பாக்குறீங்க?
1 கிலோ வரலையா? அது அதான் இருக்கா?
இருக்கு இருக்கு, கூட இருக்கு.
எது வாங்கிக்கிறீங்க?
இந்த மீன்
வஞ்சிரமாண்ணா? வஞ்சிரம் எங்க விற்கிறீங்க? பெருசா
மிஸ்டர் வேலு நாச்சியார் எங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் தான் இருக்குது பாருங்க.
இதான் நல்ல வஞ்சிரம்.
இது தக்கையா இருக்குமா? அது
இதான் தட்டையா இருக்குன்னு சொல்றாங்க.
எது எது? அது சூறை, இது வஞ்சிரங்க.
இதான் வந்து ஒரிஜினல் வஞ்சிரம். இதான்
ஒரிஜினல் வஞ்சிரம் தான். இன்னொரு வஞ்சிரம் இருக்கு, நான் எடுக்க மாட்டேன் அதை. படு வஞ்சிரம் இப்போ நான் எடுத்ததே இல்லை, வரைக்கும் எடுக்கவும் மாட்டோம் வந்தாலும்.
எதுனா பாக்குறீங்க?
அது பார்த்துறாரா? அது வாங்கிக்கிறாரா? அது என்ன கணக்கு பாறான்? 1 400, 1 480 இருக்கு, 1 400 போடுங்க. 700 விலை. கால்குலேட்டர் இப்போ எடுத்து எல்லாத்தையும் உள்ள வச்சிடலாமா? ஆர்டர் வந்தால் அதை நோட் பண்ணி அது மாதிரி கொடுத்துடலாம்.
இந்தாங்க.
கட்டிங் சார்ஜ் போட்டு சேர்த்தா 1 கிலோ சைஸில் வரல.
ரெண்டு மீன் தான் இருக்கு. ரெண்டுல அதான் வந்து சின்னது.
மீன் இருக்குது, ஏதாவது சூஸ் பண்ணிங்க விலைக்கு அதுக்கு தகுந்த மாதிரி. 1000 ரூபாய்க்கு ஆகுது ரவுண்டாக.
1000 ரூபா ஆகுதா?
ரவுண்டாக 1000 ரூபா ஆகுது. விலை கம்மிங்க. எங்கே போனாலும் இந்த 700 விலை எங்கேயும் கிடையாது. இங்கே மீன் வர்ற இடத்துக்கு போனாலே 700 ரூபாய்க்கு கிடையாது. இன்றைக்கி மீன்
இந்த சின்ன வர
சென்னை வர 200 கிலோ, 200 அது ஒரு 25 பீஸ் வரும்.
சின்ன வர
இந்த நெத்திலியா 260 தானே கிலோ. காணாங்கத்தை 180. பாறை வாங்கிக்கிறீங்களா? பாறை
வாங்க.
இன்னும் கிளியர் ஆகல, எதுவும் வந்து குழப்பம் இருக்கு.
இது நல்லா இருக்குமா? இது நல்லா இருக்குமா?
தயவுசெய்து மீனை பஞ்ச் பண்ணாதீங்க. இப்போ தான் எடுத்துகிட்டு வந்து இறக்குறோம். என்கிட்ட ஒரு நாள் பாறை வாங்கிட்டு போனாங்க, நல்லா வரல.
பாறை போடுங்க.
அக்கௌண்ட்டில் கூட மாறாத இருந்துச்சா? நல்லா இல்லை அது.
நல்லா தான் இருக்கும். இது கூட
அந்த பாறை இது பண்ண, இந்த பாறை கடவை
பெருசுங்களா?
இந்த இது இது ஆ சார் போனேன்.
ஆனா என்ன அடிக்கடி சாயந்தரத்தில் இருக்க மாட்டேது.
எதுங்க?
சாயந்தரம் சில நேரம் ஃப்ரீயாக இருப்போம், சில நேரம் ஒர்க் ஆகிடும்.
மீன் எடுத்துக்கலாமா?
ஒரு மீன் தான் கேட்குறாரு.
அது 1 கிலோ இருக்கும் நினைக்கிறேன்.
இல்லை, அது என்ன வயிட்டு போகுது தான்.
சரி சரி, பார்த்துங்க பார்த்துங்க.
360 ரூபாய்க்கு இருக்குங்க.
இது
அது ஒன்று வரும். அது
இது
360னா அது கொஞ்சம் கூட இருக்கும்.
அது எவ்வளோ? அது கூட வரும், அதிகமாக வரும்.
அது வெயிட் கொஞ்சம் அதிகம்.
அதை பார்க்கவா?
அரைஞ்சு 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 விடுங்க.
5 கிலோ 5 கிலோ
அரிஞ்சு தரேன்.
ஆ ஒன்று விடுங்க. அது வெட்டுறதுக்கெல்லாம் கத்தி இல்லை நம்மகிட்ட.
இது எடுத்துலாம்.
அதை வெட்டி தருவாங்க, அதுக்கு ஆள் இருக்கு.
வேணாம்மா, இது வேணுமாப்பா, இது வேணுமா?
ஆ எவ்வளோ இது
எடுத்துட்டு போகலாமா?
இவரு அண்ணா 100 இருக்கு.
நெத்திலி எவ்வளோ?
260 ரூபா கிலோ. ஆ ஆ போடு.
100 எவ்வளோ?
450 ரூபா ஆகுது.
ஆ,
அது ஓகேவா?
200
260 கிலோ, அரை கிலோ 130.
தலைவா.
இது இது 1 கிலோ இருக்குமா?
இவ்வளோ பேசுகிறேன், இங்கே போய் கடலூர் பக்கம் அப்படியே கேளுங்க, 300 ரூபான்னு 300 ரூபான்னு.
அது ஒரு மேலே இருக்கும்,
ஆ
கம்மியாக தாங்க சொல்கிறேன், மார்ஜின்லாம் கம்மியாக தான் பண்ணுறேன்.
ஒரு மேலே இருக்கும் அது.
இவ்வளோ பப்ளிக் பண்ணுறேன்னா கண்ண பண்ண வேலையை
அரை கிலோ கொடுங்க.
அதை வாங்கிங்க,
போடக்கூடாதுல்ல.
ம்.
இதில் ஒரு அரை கிலோ போடுங்க,
ம், அது நல்லா இருக்குமா?
இதை வாங்கிங்க.
இதில் ஒரு அரை கிலோ போட்டு கொடுங்க நெத்தியில்.
இது எவ்வளோண்ணா?
இதா அது 250 ரூபா கிலோ.
ம்
கெண்டல் சங்கரா
ம். சங்கரா எவ்வளோ?
எங்கே இருக்குது? தாதா 340.
ம்.
கூடையில் லாஸ்ட்டாக இருக்குது தானே?
ஆமாம் ஆமாம்.
340 ரூபா கிலோ. அது காணாங்கத்தை 180.
ம். சரி, இதில் ஒரு அரை கிலோ கொடுங்க.
நெத்தி ஒரு அரை கிலோ போட்டு கொடுங்க அவருக்கு. இந்த தட்டில் உள்ளதை எடுத்து காலி பண்ணி.
அது எடுத்து தட்டு.
இந்த இறாலாம் வேண்டாம்ல?
100 ரூபான்னு போட்டு போடுங்க.
ஐயோ ரொம்ப டேஞ்சர் பண்ணாங்க. மொதல் வியாபாரம் இதான் ஐட்டம் வந்துருக்கு. அதெல்லாம் பண்ணுறது இல்லைங்க. அந்த இதெல்லாம் கோச்சிக்காங்க. நான் தள்ளுபடி பண்ணணும்னு வச்சுக்கோங்க, டிராபிக் ஆகிட்டோங்க. ரொம்ப கிரௌட்.
இந்தண்ணா.
ஒரு எடுத்து ஒரு மாதிரி வச்சு கரெக்டாக ஃபிக்ஸராக விற்றுட்ருக்கேன். கசாமசான்னு பண்ணல.
குழம்பு வைக்கலாம், வறுக்கலாம், ரெண்டும் வச்சுக்கலாம்.
நான் தலை இப்போ வால் பகுதியெல்லாம் நான் குழம்பு வச்சிருந்தேன். மிளகு பீஸ் சாப்பிடுவேன்.
40 178.
சார் சார் பெரிய குச்சி தானே சார்?
போட்டா ஜெட்டி மோகன் கோயில்
அது வந்து எப்படின்னா
எவ்வளோ போடணா? அக்கௌண்ட்டில் போடு.
130 ரூபா போடுங்க. கம்மியாக விற்கிறேங்க, 300 ரூபா வித்தாயிட்டேன் அதெல்லாம்.
அவர் என்ன சொல்ற, ஆள் இருந்தால் பேசி ஏற்றுவோம்,
கம்மி பண்ண மாட்டீங்க.
நீங்கள் என்னத்தை கம்மி பண்ணுறது?
இல்லை அப்படின்னா போயிடுவோம். அப்படின்னாலே கையை காட்ட சொல்லுங்க அப்படின்னாரு.
அந்த வியாபாரம் பார்த்தா இங்கே இல்லையங்க. லைவாக தான் வீடியோ போயிட்டுருக்கு, பேசிட்டு தான் இருக்கிறோம். வருஷம் ஃபுல்லாக அவங்களுக்கு அது கிடையாது, புரியும் உங்களுக்கு வியாபாரம் என்னன்னு.
சார் நீங்கள் யாரும்
ஆனால் எப்படி நான் பார்சல் கட்டணுமா?
கிரீன் கலர் பஸ்.
ஒரு கவரில் கட்டி விடு.
Okay okay sir. டிரைவருக்கு நான் காசு கொடுத்துட்டேன், நீங்கள் கொடுக்க வேண்டாம் சார்.
போட்டு
ஆ சார், நான் கொடுத்துறேன் சார், நான் கொடுத்துட்டேன், நீங்கள் கொடுக்க வேண்டாம்.
Rupees 130 received on PhonePe.
இன்னும் வரல, வந்து
ஓகேயா?
நண்டு பவர் பிளான்ட் மாமா
யாருக்கு?
இன்னும் வரலையே.
இன்னும் வரலையா?
ஃபோன் பண்ண அந்த நம்பருக்கு.
நானும் பயந்துட்டு பார்க்கல. ரெண்டு மூணு பேர் வந்துட்டாங்களே, கொடுக்காத விட்டாச்சா? வேற
ஏதோ வாட்ஸ்அப்பில் ஆர்டர் வருது பாரு, இதை பார்த்து தான் கேட்குறாங்கன்னு நினைக்கிறேன்.
நான் குரூப்ல போட்டு விட்டான் லைவ்.
நான் போட்டுதான் மாமா.
சரி சரி சரி.
வேற என்ன மாமா?
மாலை வணக்கம்.
வேற என்ன சங்கராண்ணா?
வணக்கம் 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 சார். மோகன் கோவில்பட்டி, மோகன் சார் கோவில்பட்டி.
அந்த சங்கரா இது வேற
பெருசா?
பெருசா சின்னதா ஏதோ ஒரு அரை போட்டு
ஹாய் மீமை வணக்கம், மாலை வணக்கம்.
எந்த சங்கரா போடணும்?
அந்த சங்கரா லாஸ்ட்டாக இருக்கும், அதாவது எடுத்துருவாங்க.
பெருசுங்களா சின்னதுங்களா?
பெருசு தான். என்னைக்கு என்னைக்கு சின்னதாக வாங்கிறேன் அவங்க.
இல்ல ரெண்டு.
பார்த்து பெருசாக போடு.
இதே டைம் ஓடுது மாமா. அவரு போட்டு
ஆ உருளை சங்கரா போடுற, அதான் கேட்டாங்க ரொம்ப நாள். ரோமியா சங்கரா மைக்கில் வச்சிருக்கணும். அதுமாரி இந்த ஊரில் அது ரோமியா, இந்த மஞ்சள் வளப்பாடியப்பா அவங்க அந்த ஊரில் தான் கேட்டாங்க 1/2 கிலோ.
அவர் அங்கேயும் வந்து
இது 1 கிலோ போட்டு விடு, இது கிடைக்காது அப்புறம். அவங்க வந்தால் சொல்லுனாங்கல்ல
யாருக்கு மாமா? இது
அவங்க. மீனாட்சி மேடம் இது குறிஞ்சிப்பாடி.
புரிஞ்சு பாரு,
அவ்வளோதான் இருக்கா?
ம்
சரி, இது எவ்வளோ வெயிட் வருது பாரு.
இருக்குமா ரோமியா?
பஸ்ஸை பிடிக்கலாம்ல?
ம்
6:15க்கு இது 10 நிமிஷம் இருக்கு.
இவ்வளோ தான் கிடச்சிது, என்ன பண்ணுறது?
எது?
கால் ஃபார்வர்ட் பண்ணாத ஃபோன் கட்டாகும் பொறுத்தளவுக்கு. ம் நினைக்கிறேன்.
இருக்கு 71 இருக்கு. ஒன்று
இதான் கூட ஒரு சேஞ்சு கூட, இது கவரில் போட்டு போட்டாருன்னு.
டெலிவரி
இது 50 ரூபா 50 ரூபா கொடுத்து.
அவங்க வரதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்?
அண்ணா
அதான் நான் போகலாம். இப்போ அந்த வசராஜெல்லாம் டெலிவரி கொடுக்க போறேன்.
ம் ம்.
6:15க்கு பஸ். அப்பதான் அந்த பஸ் கொடுத்து அண்ணனும் மாமாவும் லஞ்ச் யாரும்
தட்டெடு தட்டெடு ஏஞ்சிக்கு பேர் விசிறி விடுங்க. சங்கரா பொறுத்தளவுக்கு இப்போ நமக்கு 2 கிலோ ஓட்டுச்சு. இங்கே ஒருத்தவங்க வாங்கினாங்க 1 கிலோ. அந்த சேஞ்ச் வாங்கிங்க. இது அப்படியே போயிட்டுன்னு நினைக்கிறேன். இந்த மீன் சோப்பு மீன். இதில் ஒரு பாறை காலி ஆயிடுச்சு. அவங்க வாங்கிட்டு போகிறாங்க.
கொடுங்களா பஸ் இடையில மிஸ் பண்ணிட்டோம்னா
வேற
நான் ஏதாவது பேட்டி விடுமா?
தாத்தா
நீங்கள் தான் மீன் தான், மீன் தேவைன்னா வாங்கலாம்.
மாமா
ஆ
இது என்ன மீனுங்க?
இந்த மீன் சிலந்தான்.
கனவு 5 கிலோ நமக்கு கொடுக்க வேண்டியதா எடுத்துட்டு போயிட்டாங்களா?
சரி
இப்ப இதுல இருக்காங்க ஆலப்பாசா பெரிய பிள்ளை வரைக்கும் வர சொல்றாரு அண்ணன் டாக்டர்.
சரி. ஆ பெரிய வீட்டு வரைக்கும் நீங்கள் போயிட்டோம். இந்த வண்டி போணுச்சுல,
அவங்களுக்கு என்ன பண்ணுவோம்?
இல்லாட்டி இவர் டெலிவரி இவர் கொடுக்க சொல்லிட்டு போ. நீ இவர் கொடுக்க சொல்லிட்டு போ டெலிவரி.
நான் போடா.
இது என்ன மீனுங்க?
சரி அண்ணா நான் போறேன்.
அண்ணா இந்த மீன் பேர் சிலந்தான்.
அப்ப நான் கொடுக்குறேன்.
நான் தூண்டில பிடிப்பாங்க.
ஆ, இது என்ன இப்படி இப்போ இந்த மீன் சாப்பிட்றதா என்ன பெனிஃபிட்டு?
நான் உனக்கு உங்களுக்கு ஃபோன் பண்ணிக்கிறேன்.
பெனிஃபிட்லாம் தெரியலையே, என்ன பெனிஃபிட் சொல்றது? எல்லா மீன் சாப்பிட்டாலும் பெனிஃபிட் தான், பயன்கள் தான். அந்த பாக்ஸை மூடுங்க.
அது ஒரு கிலோ எவ்வளோ?
இது 1 கிலோ 300 ரூவாண்ணா 1 கிலோ. அது
அப்படியா?
ஆ
எவ்வளோ ஒரு 300 கிலோ எவ்வளோ எத்தனை மீன் கவுண்ட் ஆகும்?
ஒரு 4 பீஸு நிற்கும் ஒரு கிலோவுக்கு. அது
ம். இது என்ன மீன்?
இதா?
ம்.
நீங்க போக வேண்டியதான்.
இது மூக்குத்தி கண்டல்.
மூக்குத்தி கண்டல்.
அது பேர்.
ஆ.
அது கண்டல்.
மூக்குத்தி கண்டல், அது கண்டல்.
கண்டல் ஆமாம். இது பேர் மொழியான் சங்கரா.
ஆ ஆ ஆ.
காமெடியாக இருக்குல்ல பேருலாம். பெட்ரோல் மீன்லாம் இல்லை இல்லை, அது காலைல வெட்டிக்கலாம். ஆர்டர் போனாலும் இதுக்கப்புறம் முடியாது.
200 மீன் கொடுங்க.
என்ன மீன் வேணும்?
பரபர
எதை கொடுங்க, 200ப்பா.
என்ன டக்குனு வந்து டக்குனு
வித்தியாசமான மீன் கொடுக்கலாம் ஒரு 200.
மீன் கேட்கிறாரு பாரு. என்ன மீன் வேணும்? சென்னாவர் கொடுக்கணா?
அது செயல் தான் இதெல்லாம் வாங்கிட்டு வரும் வித்தியாசம்.
காணாம
ஆ, அதுவும் தான்
அந்த குருப்பர் இரு, இது பெரிய மீன் இருப்பார்.
ஏதோ ஒரு கொடுங்க.
அந்த குருப்பர் மீன் எடுத்து கொடுக்கலாம் பாப்போம். இது போட்டானா?
ஆ, கொடு.
பஸ் வந்துருந்தா அண்ணா அண்ணா போயிட்டு வந்து பாத்துக்கலாம்.
இது போடு. இந்தா
பஸ் ராஜா முடிஞ்சு படிக்கிறது.
இடம் பாரு. சென்ட்டு மோசமான சென்ட் அடிச்சிருக்காரு பாருங்க.
ஆ,
மோசமான சென்ட் அடிச்சிருக்கு பாருங்க.
என்னாச்சு மூணு தள்ளிட்டா?
அது 300 ரூபாய்க்கு விடு, 200 ரூபாய்க்கு போட்டு விடு. அதை தட்டி விட்டுருதா
அவர் வசனத்தை பஸ்ஸு.
இவர? ஆமாம், கொஞ்சம் வெயிட் பண்ணுறேன்னா அந்த பஸ்ஸை பிடிச்சி வந்துட்டோம்.
ஆ ஆ ஆ, சரி சரி
ஒருத்தர் பெரிய அங்கே போகிறாரு பஸ்ஸில், அது வண்டியில் அந்த வண்டியில் போய் திருச்சி போனோம்.
சரி சரி.
இது
ரெண்டு போ.
ஒன்று போட்டுறான் பஸ் செட் ஆகும்.
அதுதான் ரெகுலராக சாப்பிடுறது. போட்டு ஆஞ்சி விடுப்பா.
அதுக்கு வந்து
ஓகே, thank you. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் இது மாதிரி விதவிதமான மீன்களை தெரியப்படுத்த
என்ன மூஞ்செல்லாம் தெரியுமா? என் மூஞ்செல்லாம்
மாமா காமிங்க.
கடமைப்பட்டுள்ளோம்.
பாட்டு ஏதாவது பேட்டி காட்டுற மாதிரி சொன்னா நான் சொல்லுவான்.
மாமாவை காட்டுங்க. மீன் வாங்குறாங்கல்ல.
ஆ ஆ.
என்ன மீன்லாம் எப்படிண்ணா இருக்குது நம்ம மீன்கள்ல?
நீங்கள் வந்து நான் கடலூரில் மீன் மார்க்கெட்டை பார்த்துருக்கேன்.
ஆ
இங்கே எல்லா மீன் சேம்பரில் கூட பார்த்துருக்கேங்க. உங்கள் டெலிவரி மாரி யாருக்கும் உங்களை சப்ளை மாரி யாருக்கும் யாரும் சேவை கிடையாது. இது சேவை மனப்பான்மை சரிங்க. மீன் பிஸ்னஸ் கிடையாது.
சரி சரி,
லாபத்துக்காக நீங்கள் செய்கிறீங்களா இல்லையா, மக்களுடைய பிஸ்னஸுக்காக நீங்கள் செய்கிறீங்க. இல்லம் தேடி வந்து முறையாக ஆஞ்சி அழகாக ஃப்ரெஷ் பண்ணி கொடுக்குறீங்க.
thank you தேங்க்யூண்ணா, thank you.
அது வந்து ரொம்ப மனசு எல்லாருமே விரும்புகிறாங்க.
சரி,
இந்த காசு பணம்ன்றது முக்கியம் கிடையாது. சிறப்பாக அந்த சேவையை மக்களுக்காக போய் வீடு தேடி அவங்களுடைய சப்ளை எந்த மீனாக இருந்தாலும் கொடுக்குறீங்க. அதுதான் அதுதான் பிடிச்சிருக்கு எனக்கு.
தேங்க்யூண்ணா, thank you. அதுதான் நம்ம இது. அதான்
அதுதான் நான் உங்ககிட்ட வாங்க வந்திருக்கேன்.
நான் வந்து எல்லாரும் செய்கிற மாதிரி செய்யணும்னு நினைக்கல, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்யணும்னு நினைக்கிறேன்.
ஆமாம், அதுதான் பிடிச்சிருக்கு. அதுக்கு தான் நாங்கள் தேடி வரோம். நாங்கள்
அதே கசமோசம் இல்லாத நீட்னஸாக, இது நீட்னஸ் இதான் இது.
நீட்னஸாக இருக்குது. ஒரு இது எல்லாம் சிறப்பாக செய்கிறீங்க. எல்லாமே பொறுப்பாகவும் செய்கிறீங்க, சிறப்பாகவும் செய்கிறீங்க, பொறுப்பாகவும் செய்கிறீங்க.
அதேமாதிரி நம்ம வியாபாரத்தில் இந்த மீன் வியாபாரத்தில் டிஸ்கவுண்ட் கிடையாது.
ம். அதுதான் அதுதான்
காரணம் வந்துட்டு ஆள் ஆளுக்கு ஒரு விலைலாம் கொடுக்க முடியாது, எல்லாருக்கும் ஒரே விலை தான்.
அதை நீங்கள் சேவை மனப்போட செய்கிறதால யாருமே வந்து உங்கள்கிட்ட விலை பேச மாட்டாங்க.
ஆமாம், அப்படியே நான் மீன் சப்போஸ் எனக்கு மீன் விற்கலனாலும் கருவாட்டுக்கு போட்டாலும் போட வச்சுனா குறைச்சி கொடுக்க மாட்டேன்.
அந்த பிடிச்சிருக்கு அது. ஆ ஆ, அதெல்லாம் இல்லை.
என்னோடய கொள்கை தான்.
அதுதாங்க, நீங்கள் வந்து பொறுப்பாக செய்கிறீங்க, அது சிறப்பாகவும் செய்கிறீங்க.
அதை வந்து ஃப்ரெஷ் பண்ணி ஆஞ்சி அதுபடியே கொடுக்குறீங்க, இல்லம் தேடி கொடுக்குறீங்க.
Thank you, தேங்க்யூண்ணா. Thanks, thanks, thank you.
அதுதான் ஒரு உங்களோட பொறுப்பு. இது ஒரு எப்படி சேவை செய்கிறீங்களோ தெரியல எனக்கு.
நம்ம இங்கே கிராமத்தில் இருந்தாலும் சிட்டிக்கெலாம் டெலிவரி நிறையா கொடுத்துட்ருக்கோம்.
அதுதான் அது எங்கேயும் இது போல் சேவையை நான் பார்த்தே கிடையாதுங்க. அதுதான் என்னுடைய சிறப்பாக நான் சொல்கிறேன்.
Thank you, thank you, thank you.
Okay.
சரி, முடிச்சிக்கலாமா?
ம்.
டைம் ஆகுது. இதெல்லாம் பேக் பண்ண உள்ள ஐஸ் உள்ளாச்சு.
இப்போ லைவில் வருமா?
நன்றிண்ணா, நன்றிண்ணா.
அதில் அது லைவில் வருமானு கேட்கறது விடுமா? அதெல்லாம் கிடையாது.
கட் பண்ணுங்க.
ரைட்டு, அது கட் பண்ணி போடு. அதுதான்.
இப்போ வரும். என் மொபைலில் பாரு பாரேன்.